அன்பான நண்பர்களே, தோழர்களே, கல்லூரி பேராசிரியர்களே, அறிஞர்களே, மாணவர்களே, ஆய்வுப்புல மாணவர்களே, வருவாய்த்துறை அலுவலர்களே, இதர திண்டுக்கல் மாவட்டம் அருகிலுள்ள மாவட்டத்தைச் சேர்ந்த இதர துறை அலுவலர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இப்போ எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி தலைப்புச் செய்தி வரைக்கும் ஹிந்து இங்கிலீஷில் ஒரே கோமிய நாத்தமாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரே ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் இருக்குது, வாட்ஸ்அப்பை பார்த்தாலும் இருக்குது, ஒரே கோமியம். அது நெடி அப்படி சொல்கிறத விட நாறு தப்பான்னு வாங்கல நம்ம ஊரில் ஒரே நாத்தமாக கிடக்கு, இதை கூட்டி வந்து தள்ளி விடுங்க அப்படின்ற அளவுக்கு இருக்குது. கோமியம் தான் சிக்கல் போல். அதுக்கு பின்னால் வருகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நாட்டுப்புற மருத்துவம். இதை கேட்டோடனே ஒரு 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 இது இருக்கும். Not country இந்த தலைமுறைக்கு தெரியாது, என் தலைமுறைக்கு தெரியும். கண்ட்ரி கண்ட்ரி பையனுவான், இந்த மண்ணுக்குரியவன், கண்ட்ரி நாடு அப்படின்னா சொன்னவன் இன்னொரு மொழிக்குரியவன், இந்த மண்ணுக்குரியவன் அல்ல. ஏன்னா பிரிட்டிஷ்காரனோ பிரெஞ்சுக்காரனோ டச்சுக்காரர்களோ போர்த்துகீசியர்களோ நம்மளை கன்றின்னு சொன்னான், இந்த மண்ணுக்குரியவன் என்று கூறினான். அப்ப இந்த மண்ணுக்குரிய மருத்துவம், இந்த மண்ணுக்குரிய மருத்துவம், இந்த மண்ணுக்குரிய மருத்துவம் என்ற பெருமையை திருப்பி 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 சொல்றது. இப்படி சொல்ற, திருப்பி திருப்பி சொல்றேன்னு வாங்கல, அது மாதிரி சொல்றதுன்னா 32 மாநிலம் 36 கிட்ட வந்துருச்சுன்னு வைங்க. இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான மாநிலங்களில் எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெருமை என் மொழிக்கே இருக்கிறது, நம் மொழிக்கே இருக்கிறது. அதுதான் சித்த மருத்துவம். வேற எந்த மொழியிலையும் கிடையாது. எல்லா பயலும் வந்து பெரிய கடவுளின் தேசம்னு சொல்கிறதெல்லாம் ஆயுர்வேதம் தான். நீங்கள் அந்த கடைசியில் கடவுள் உள்ள நுழையிற காஷ்மீரும் வந்துட்டு ஆயுர்வேதம் தான். இந்த பக்கம் அட்டவாக்கில் வந்தாலும் ஆயுர்வேதம் தான். இங்கே மட்டும்தான் சித்த மருத்துவம் என்ற இந்த மொழிக்குரியது, இதுதான் இந்த மண்ணுக்குரியது. ஆகவே அது நாட்டு மருத்துவம். இந்த கண்ட்ரி ட்ரெடிஷனல் ஒரு மருத்துவம் தான். அதை பண்டுவம் என்ற அழகு தமிழில் சொல்லியிருக்கிறார்கள். பண்டுவம், உனக்கு பண்டுவம் பார்த்தே தொலைய வேண்டியதாக இருக்குது, இவன் பண்டுவம் பார்க்கணுன்னு. அது தமிழ் அறிஞர்களோ இல்லாட்டி கிராமத்து சனக்காடு இப்போ ஒரு சாதாரண சொல்ல, உனக்கு பண்டுவம் பார்த்தே தொலைய வேண்டியதாக இருக்கு, நான் கஞ்சியாச்சர் கூட இவனுக்கு பண்டுவம் பார்க்கணுன்னா. அப்போ நுணுக்குதல், நுட்பமாக பார்த்தல். ஏன்னா மொழி இங்கே இருக்குது, நான் ஜுவாலஜி ஸ்டூடெண்ட்டு, மொழியை தேடுதல் தான். அப்போ ஆழமாக எப்படி ஐயா வேலன் ஐயா சொன்னார் இல்லையா, ஒரு சிரிச்சைங்க, பரவாயில்ல, அது வயது முதிர்வு ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். உங்களுக்கு தாத்தா வயது, அதனால் ஒரு நினைவு தடுமாற்றமாக கூட இருந்திருக்கலாம், பரவாயில்ல, இருக்கட்டும், பிள்ளைய சிரிக்கணும்ல.
ஏற்றுக்கிறேன். அது அவர் வயதில் நாம் எப்படி இருப்போம் என்று தெரியவில்லை. அவர் மகிழ்ச்சியுடன் ஏற்றிருக்க வேண்டும். திருப்பி திருப்பி நுட்பமாக பார்த்தல் சொன்னார்ல, ஒரு வழியை உருவாக்குதல், இல்லை நினைத்து பார்த்தல், எழுத்து என்பது அதான். அந்த மாதிரி நுட்பமாக பார்க்குறதான் பண்டுவம். இந்த பண்டுவத்தில் இன்றைக்கி இருக்க சிக்கலையும் கோமியம்தான் பிரச்சனை. சொன்னவர் வந்து ஒரு தொழில்நுட்ப அதன் உயரிய தொழில்நுட்பம் அப்படி தான் சொல்ல முடியும். வெறும் தொழில்நுட்பம்னா இதுவும் தொழில்நுட்ப கல்லூரி தானே, பிஎஸ்என்ஏ கல்லூரியும் தொழில்நுட்ப கல்லூரி தான், அது உயரிய தொழில்நுட்ப கல்லூரி. ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய நார்த்தில் இருக்க வடநாட்டில் தேசத்தில் இருக்கக்கூடிய ஐஐடியை விட நம்ம ஊர் ஐஐடி வேறு பெருசு. அந்த கட்டடத்துக்குள்ளே போகிறதே பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். அன்னைக்கு நான் ஃபோட்டோகிராஃபி Chennai யில் படிக்கும் போது ஜெராக்ஸ் அங்கே வந்து 10 8 பைசா. அன்றைக்கி ரெஸ்ட்ரிக்ஷன், இவ்வளவு நெருக்கடியெல்லாம் இல்லாத காரணம். நாங்கள் போய் உள்ளே போய் எதிரில் தான் என்னுடைய ஃபோட்டோகிராஃபி காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ். அங்கே போய் எளிதாக போய் ஃபோட்டோ ஜெராக்ஸ் போட்டு வருவோம். இன்றைக்கெல்லாம் உள்ளே போக முடியாது, சுட்டுப்பிடுவான். அவ்வளோ கன்னோட இருக்கான், ஸ்டென் கன்னோட இருக்காங்க. அந்த உயரிய கல்லூரியினுடைய டீன் கம் பேராசிரியர், அவரே பெரும் பேராசிரியர் வந்து கோமியத்தை குடிக்கலாம், இதான் இன்றைக்கான ட்ரெண்டுன்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா சொன்னவர் சாதாரண ஆள் கிடையாது. அது விவாத பொருளாக ஆக்கித்தான் ஆக வேண்டும், இல்லைன்னா விவாதித்துத்தான் ஆக வேண்டும், இல்லை விவாதிப்பவர்கள் இளம் தலைமுறைக்கோ இல்லாட்டி சொல்ல வேண்டியவரிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும். எல்லா கோமியமும் மாடு, பசுமாடு, வெள்ளாட்டங்கோமியம் ரெண்டும் சித்த மருத்துவத்தில் நேரடி பயன்பாட்டுக்குரியதல்ல. சுத்தி செய்வதுன்னு சொல்லுவோம். சுத்தின்னா பியூரிஃபிகேஷன். அப்படின்னா அதில் ஒரு நஞ்சு இருக்கும், அந்த நஞ்சை சுத்தி செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய பண்டம். நீங்கள் வெள்ளாட்டங்கோமியத்தில் நைட்ரிக் ஆசிட் இருக்கும், அது அவங்களுடைய ஆய்வுப்படி. அதை நீங்கள் இரும்பு நம்மளுக்கு பற்பமாக நாங்கள் கொடுப்போம், அயசெந்தூரம் சொல்லுவோம், அதை பற்பம். இதைத்தான் இங்கிலீஷில் வந்து நீங்கள் அயன் டேப்லெட்டுன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நீங்கள் எங்களிடமிருந்து நீங்கள் மாறுபட்டவர்கள் அல்ல. ஆங்கிலம் தெரிந்த மருத்துவர்கள் இங்கே கூட இருக்கலாம், இல்லாட்டி ஆங்கில மருத்துவத்தினுடைய ஆதரவு சக்தியாளர்களாகத்தான் நான் உள்பட வளர்க்கப்பட்டிருப்பேன். அதனால் நீங்கள் பாதரசம் என்ற ஒரு தாது மெட்டலை தவிர அனைத்து பொருளும் அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா எங்கள் ஃபார்மாசூட்டிக்கல் இருக்குல்ல, சித்த மருத்துவ ஃபார்மாசூட்டிக்கல், இந்த மருந்து செய்முறை அல்லது மருந்தில் என்ன இருக்குது என்பதை அறியாமல் செய்யக்கூடிய சிக்கல்கள் தான். இப்போ கோமியத்தை அவர் சொன்ன மெத்தேடு வேற, நேரடியாக குடிக்கிறது, நேரடியாக குடிப்பேன் இன்னும் இறங்கி வர்றேன், அவர் பாயிண்டில் கூட இறங்கி வந்தால் கூட எல்லாரும் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ சனாதானம் என்ற ஒரு தர்மத்தை ஏதோ ஒரு வடிவத்தில் வீட்டில் இன்னொரு வாசல்லையோ புறவாசல்லையோ சன்னல் வழியாக கூட வந்து தொலையும். ஒரு கருமாதி வச்சிருப்பான், இல்லாட்டி வீடு திறப்புல வச்சிருப்பான். ஐயரை கூப்பிட்டு தான் கரெக்டாக ஐயர் அதில் ஒரு சொட்டு கோமியத்தை விடுவார் பாலில், அதுதான் இப்படி வச்சு குடிக்க சொல்லுவார். அதனால் ஏதோ வடிவத்தில் நீங்களோ நானோ அதை நிராகரிக்கக்கூடிய நபர்களாக இருந்த என்னை போன்ற கருப்பு சட்டைக்காரர்களான திராவிட கழகத்துக்காரர்களோ இல்லை பொது உடைமை கட்சிக்காரர்கள் வேண்டாம், இதை தள்ளி வச்சிருப்போம். ஆனால் பெரும் நாங்கள் தள்ளி வச்சா கூட வீட்டில் இருக்கவன் குடிப்பான், அவன் குடிக்க மாட்டான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவன் குடிச்சிருவாங்க. அவன் நீ போடா ஓ வேலையை பாரு, நாங்கள்லாம் நல்லா இருக்க வேணாம் பண்ணுவாங்க. என்னமோ நான்லாம் செத்து போனது கணக்கா இல்லை அப்படி சொல்கிறாங்க. அப்படி வீடு தரப்புல எல்லாருக்கும் ஏதோ ஒரு வடிவத்தில் சனாதனம் என்பது நம்மளை உள்ளுக்குள்ளே ஒரு விஞ்ஞானத்தை அறியாமல் உள்ளே கொண்டு வருவதா இங்கே சிக்கலேவோம். நான் நாட்டுப்புற மருத்துவத்துக்கு வருகிறேன். நாட்டுப்புற மருத்துவம் என்ற இந்த மண்ணுக்குரிய தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவம் உங்களை அறியாமலே என்னை அறியாமலே எப்படி கோமியம் நம்மளை ஆட்டி படைக்குதோ, சனாதனம் நம்மளை எப்படி ஆட்டி படைக்கிறதோ, அதே தன்மையோடு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நீ சோறாக்குறது நெல்லுச்சோறுலேருந்து இப்படிதான் சொல்ல முடியும். நெல்லுச்சோறு ஆக்குதல் என்பது சோறாக்குதல் என்ற தன்மை இருக்குல்ல, நீ கண்டுபிடிக்கல. கொஞ்சம் சுருக்குன்னு படலாம், இல்லாட்டி நான் பேசுவது இந்த கேள்வி எரிச்சல் ஏற்படுத்தலாம். நீ கண்டுபிடிக்கல. இது ஏதோ வெள்ளைக்காரன் வந்த பின்னாலதான் சோறாக்கவே நம்மளுக்கு தெரிஞ்சுக்கின்ற மனநிலை இருக்கு பாருங்களேன். இதுதான் இங்க பிரச்சனையும். உப்பு போட்டு சோறாக்குறதுன்னு இருக்குல்ல, சோறாக்கு எவ்வளவு நேரம் ஆகுற, கொலைய வச்சிடவும் கூடாது, வித விதையாகவும் இருக்கக்கூடாது. இப்போ மெத்தட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குல்ல, குழம்பு வைக்கிறது இருக்குல்ல, குழம்பு வைக்கக்கூடிய அத்தனை அந்த அந்த நறுமணம்னாலும் சரி, அதில் இருக்க அத்தனை பண்டமும் இன்று வரை நீங்கள் இப்போ கிடைச்ச சான்றுகள் அடிப்படையில் 13ஆம் நூற்றாண்டில் மாறவர்ம சுந்தரபாண்டியனுடைய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த தமிழகத்தில், குறிப்பாக தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மிளகாயோ இல்லாட்டி இதர மிளகோ இல்லை நம்ம அண்டையில் இருக்கக்கூடிய மிளகோ இஞ்சியோ அத்தனை பண்டமும் இங்கிருந்து தான் ஒன்று பவுடராக போகும், இல்லை நேராக ரா மெட்டீரியலாக போகும். அப்போ இதுக்கு சொந்தக்காரங்க நம்மளா அவனா? இல்லை, நான் அவங்களுக்கு கஞ்சி காய்ச்சி தெரியாத அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அப்போ கஞ்சி காய்ச்சல் என்பது சுவை மட்டுமல்ல, நெடுநாள் வாழ்வது, நோய் இல்லாமல் வாழ்வது, இந்த ரெண்டு இருக்குல்ல. இந்த நுட்பத்தை அறிந்தவர்கள் இதை காலி பண்ணி விட்டான்றதான் இங்கே சிக்கலேவும். அதுக்கு குழந்தை மருத்துவ ஷார்ட் ஷார்ட்டாக போயிடுறேன், வேற வழி இல்லை. குழந்தை பிறக்கிறதுலேருந்து இறப்பு வரைக்கும் ஏதோ ஒரு வடிவத்தில் நம்மளை அறியாமலே ஒரு சென்டிமெண்ட் ரிச்சுவலுக்குள்ளேயே நம்மளை வச்சிருப்பான். காரணம், இந்த வழக்காறு கடவுள் நம்பிக்கைக்குள்ளேயே சில செய்முறைகளை வைத்திருப்பார்கள். காரணம், மறந்து போய் தொலைஞ்சிருவாங்கன்றதா இங்கே பிரச்சனை. கடவுளுக்குள் அல்லது கடவுளை சார்ந்த வழிபாட்டு தலத்துக்குள் சில நம்பிக்கைகளை அறிவியலை உள்ளே வைக்கும் பொழுது நம்மளை அறியாமலே தள்ளுபடி செய்ய முடியாத ஒன்றாகிவிட்டது கோமியத்தை போல்.
இப்போ கோமியம் குடிக்கலாமா வேணாமா இல்லை, கோமியம்னு ஒரு பண்டத்தை பேசுபொருளாக தொடர்ந்து வைப்பது தான் இருக்குது. அது குடிக்கலாமா வேணாமா, குடிச்சமா இருந்தன்றதில் அடுத்து. ஆனால் பேசுபொருளாக இல்லைன்னா அது போயிடும். இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு கோயில் இருக்குது, ஒரு கோயிலில் ஒரு இசைக்கருவி இருக்கும். நீங்கள் மடப்பள்ளியிலேருந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்கு கோயிலுக்கு கொண்டு போவாங்க. அந்த போட்டு ஒரு இசைக்கருவியை இசைத்து கொண்டே போவார் ஐயரேவும். இந்த தன்மை உள்ள இந்த கோயிலில் அந்த வழிபாட்டுத்தன்மை போச்சுன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு இசைத்தன்மை அழிந்துவிடும், இருக்காது. இப்படி பல நூறு கருவிகள் நாம் இழந்திருக்கிறோம், இசையை இழந்திருக்கிறோம். பிரிட்டிஷ்காரன் போட்ட தேவதாசிகள் சட்டத்தால் நடனக்கலையை இழந்துட்டோம். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தனியார் பள்ளிகள் நம்மளிடம் வந்து பரதநாட்டிய கலையை ஊக்குவிப்பதால் பரதம் என்பது எல்லாருக்கும் உரியதாக நிற்கிறது. இல்லை என்றால் குறிப்பிட்ட சமூகத்துக்குரியதாகவே இன்று வரை நின்றிருக்கிறோம். இப்போ குழந்தை மருத்துவம் எப்படி கருவுறுதல் தான் பேசியாகணும். ஒரு குழந்தை ஒரு இதை லெகுவாக சொல்வதாக இருந்தால், ஒரு பெண்ணுக்கு திருமணம் பார்ப்பதற்கு முன்பாக திருமணம் மாப்பிள்ளை பிடிச்சிக்கிடுச்சு, பொண்ணு பிடிச்சி, பொண்ணு வீட்டுக்காரனுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பிடிச்சிக்கிடுச்சு, தேதி நிச்சயம் பண்ணுவாங்க, மண்டபம்லாம் பார்த்துட்டு வந்துடுவான். பொண்ணுக்கிட்ட போய் கசபுசு கசபுசுன்னு பேசுவாங்க. ஒரு பொம்பளை போய் பேசுவான், காதுகிட்டே பேசுவான், இப்படி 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 இப்படின்னுவான். நீ ஒன்றுமே புரியாது, எவனுக்கும் தெரியாது அது என்னன்ற கேள்வி கேட்கணும். ஆனால் இது இன்றும் நடக்கும், அடுத்த தலைமுறைக்கு வரும், அடுத்த தலைமுறைக்கு வரும். இந்த மனித குலம் இருக்கும் வரை இந்த குசுகுசுப்பு இருக்கும். இதை நான் திமிரா சொல்லலாம், நம்பிக்கையை சொல்லலாம், திமிராக சொல்லலாம். மாதவிடாய் காலத்தை கணக்கிடுவார்கள். இந்த அறிவு எங்கடா போச்சு? இது அறிவு இல்லைன்னு எவன் நான் சொன்னா, இந்த காலத்தில் கூடினால்தான் கற்பம் தரிக்கும் என்பதை கணக்கிடுதல் இருக்குல்ல. 28 நாள், முன்னா 5 நாள், பின்ன ஒரு 5-7 நாள். இது 12வது பாடத்திலே இருக்கும். இப்போலாம் 9வது பாடத்திலே வந்துருச்சு இங்கிலீஷில். முந்தைய நாங்கள் படிக்கோம்லாம் 12வது பாடத்தில் 11வதுல இருந்துச்சு. இப்போ 9வது பாடத்தில் இப்போ இருக்குது. இங்கிலீஷ் பாடத்தில் தமிழில் இருக்கான்னு தெரியல. இதை சொல்லிக் கொடுக்குற அறிவு இருக்குல்ல. அப்போ இந்த காலத்தில் கூடினால் கருவுறும், இந்த காலத்தில் கூடினால் கரு உறாது. அப்போ இவன் வச்சிருக்கக்கூடிய குடும்ப கட்டுப்பாடு காலி ஆயிடுச்சா? உனக்கு இந்த அறிவை நீ பொது வழியில் பேசாதது இல்லைன்னா விவாதிக்கிறதுல நீங்கள் குடும்ப கட்டுப்பாடுன்ற ஒன்றை கொண்டு வந்து வச்சுவிட்டான். நான் வந்து இது விஞ்ஞானத்தை நான் நிராகரித்து பேசக்கூடியவனா இல்லை. ஏன்னா நாங்கள் உங்களை விட நாங்கள் கருப்பு சட்டைக்காரன், நாங்கள் தீயக்காரங்க, நாங்கள் தான் விஞ்ஞானத்தை மொத்தமாக குத்தகைக்கிறதே மாதிரி பேசுகிறவங்க. ஆனால் நாம் எதன் அடிப்படையில் இழந்தோம் என்பதுதான் இங்கே விவாதம். அப்போ தள்ளி வைத்தல், அப்போ தள்ளி நெல்லு சரியா போச்சு. இதுக்கு எதுக்கு நீ உடலை வருத்தி கொள்கிறாய்? இதைத்தானே சித்த வைத்தியம் சொல்லலை, இது சித்த வைத்தியத்தில் எழுதலை. என் மானிட அறிவு, மக்கள் அறிவு, நாட்டுப்புற மருத்துவ அறிவு, இதைத்தானே சொல்லியிருக்கான். இங்கேருந்து அவ கருவுறுகிறாள், குழந்தை பெறுகிறாள். குழந்தை பற்றி இருக்கும் போல முந்தி வைக்கலை போட்டு வச்சுருப்பாங்க, சாக்கை போட்டு படுக்க வச்சுருப்பாங்க.
இப்போ என்ன பண்ணுறீங்க? கதகதப்பு, குழந்தைக்கு இவ்வளவு சூடு வேணும்னு இருக்கு. நீ இன்குபேட்டர் வச்சுருக்கீங்களா இல்லையா? சரி, இதுக்கு முன்னால் என்னடா இருந்துச்சு? அவனுக்கு அறிவு இல்லைன்னு சொல்லக்கூடாது. இங்கே அதான் பிரச்சனை. இதுக்கு முன்னால் இருந்தவனுக்கு அறிவு இல்லைன்னு கிடையாது. சாக்கு வைக்கலை போட்டு, அதுக்கு மேலே சாக்கு போட்டு, அதுக்கு மேலே கம்பளியை போட்டு, அதுக்கு மேலே ஒரு லேசான பருத்தி நூலாலான பழைய சேலையாக இருக்கும். அதான் இங்கே முக்கியம். அந்த சேலையில் கூட கடுமை, குழந்தைக்கு கடுமை வந்திருக்கா, பழைய சேலை நம்மள துவைச்சு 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 ஒரு நைந்து தன்மை மாறி இருக்கும், மிருதுவாக இருக்கும், மிக மிருதுவாக இருக்கும். இதை போட்டு படுக்க வச்சிருப்பாங்க. இதைத்தானே பண்ண. அப்போ you two comparative பண்ணி தானே ஆகணும், வேற வழியே இல்லை. இதையும் அதையும் நான் ஒப்பீடு பண்ணும் பொழுது என் அறிவு சிறந்ததா உன் அறிவு சிறந்ததான்னா ரெண்டு பேர் அறிவும் சமம்னு கூட வச்சுக்கிடுவோம், என்னது குறைச்சி கூட வச்சுக்கிடுவோம். காசு மிச்சமா இல்லையா? இல்லை இல்லை, ரொம்ப சொப்பமாக இறங்கி போவான். நம்ம ஊர் போலியில் வந்த எப்பா காசு மிச்சமா இல்லையாப்பா, அதெல்லாம் நான் இங்கே செய்ய மாட்டோம், பிரஸ் வச்சு அப்போ இன்குபேட்டரில் வச்சுக்கோங்கப்பா. அப்போ காந்திய தத்துவம் என்பது என்ன அது சொல்லுது? இப்போ சிக்கனமாக வாழ்றது. அப்போ காந்தியை தூக்கி இங்கிட்டு தூக்கி போட்டீங்கன்னா என்ன செய்வீங்க? பெரியாரை தூக்கி அங்கிட்டு போட்டீங்கன்னா என்ன ஆவீங்க? ரெண்டும் அறிவில்லாம போயிடும். இப்போ அதுதான் பிரச்சனை. குழந்தை வளர்ப்பு முறை. நீங்கள் வசம்பு ஒரு மரத்தினுடைய தண்டு தான், அது ஒன்றும் இல்லை, வேறு இல்லை. வசம்பு ஹையஸ்ட் பாய்சன், பொத்தாம் பொதுவாக. அதை ஓர சுடுறது இருக்குல்ல, சுடுவாங்க, கருக்கிடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேன்னு இருக்கும். நீ இப்போ கொன்ன முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு கொண்டு பேசுவான், எப்பா இவெல்லாம் வசம்பை கூட ஊற்றிருப்பாங்க இவ்வளோ தெரியும். அப்போ வசம்பை கூட ஊற்றிருந்தா கொன்னி போயிரும் என்றால் மூளை பாதிக்கும். அளவாக ஊற்றிருக்கான். சரி, இந்த நஞ்சு என்ன செய்யும்? அடுத்த கேள்வி இருக்குல்ல. வசம்பு கூட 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 அளவு அது இதமாக குறைந்தது 6 மாத காலத்திற்கு அந்த குழந்தை இந்த பொட்டுக்குழின்னு வாங்க, இந்த பொட்டுக்குழி மூடுறது வரைக்கும் ஊற்றுவாங்க. ஊற்றுனா சன்னி வராது. இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு நீங்கள் விஷச்சன்னின்னு சொல்லி நீங்கள் பட்டியல் போட்டுற முடியும். என் தலைமுறையில் விஷச்சன்னி கம்மி, சன்னி இல்லை அப்படின்றத இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சாதாரணமாக ஸ்ட்ரோக்குன்னு வாங்க. சாதாரணமாக வார்த்தைக்கு பேர் ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக்குன்னா நின்று போகிறது எப்படி சொல்ல முடியும்? அது எப்படி வேணாலும் வச்சுங்க, ஸ்ட்ரோக்கார் ஸ்டாக் எப்படி வேணாலும் வச்சுங்க, ஓ போட்டாலும் சரி ஏ போட்டாலும் சரி எப்படி வேணாலும் வச்சுங்க. ஸ்ட்ரோக்குன்னா செத்து போகிறது இல்லையா, நின்று போகிறது. மூளை தன்னுடைய செயல்பாட்டை ஒரு பகுதி இறப்பது எவ்வளவு சாதாரணமாக சொல்லலாம். அவருக்கு ஸ்ட்ரோக் வந்து கையால் வழங்கலை, அப்போ என்ன, ஒரு பக்கம் மூளை செயலிழந்து விடுகிறது, இல்லைன்னா தூங்கிறது. அவங்கப்படி ஆங்கில மருத்துவப்படி அது செத்து போய் விடுகிறது. நம்மதை பொறுத்தளவுக்கு ஜன்னி, ஜன்னிக்கு மருந்து இருக்கா இல்லையா? அங்கே இல்லை. ஜன்னிக்கு எங்கிட்ட மருந்து இருக்கு. நீங்க இந்தியா, அதுதான் முதல்ல சொன்னேன், இந்திய மொழிகள் இருக்க அத்தனை மொழிகளிலும் எவரிடம் இல்லை. என் மொழி சித்த வைத்தியத்தில் மட்டும்தான் ஜன்னிக்கு மருந்து இருக்கிறது. அந்த ஜன்னிக்கான மருந்து யுனானியில் இல்லை, ஆயுர்வேதத்தில் இல்லை. இன்னைக்கு புதிதாக ஆயுஷில் சேர்த்திருக்கக்கூடிய காஷ்மீர் மருத்துவத்திலும் இல்லை. இந்த பக்கம் அசாமிலிருந்து ஒரு புதிய மருத்துவத்தை இன்னொரு எசு போட்டாங்க ஆயுஷுக்கு, ஆயுஷ்ன்னு 2 எசு போட்டான், 3 எசு போட்டிருக்காங்க. அசாமிலையும் இல்லை, என் சித்த மருத்துவத்தில் இருக்கிறது. ஓந்தி பச்சோந்தி தைலம், பச்சோந்தி பிடிக்க முடியுமா? பச்சோந்தி பிடிச்சா எனக்கு வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் நம்பர் 1. அந்த அனிமல் பாதுகாக்கப்பட்ட விலங்கினங்களில் அது 1ஆம் நம்பர். உலகம் முழுவதும் வெள்ளைக்காரன் போடுற சட்டம். சரி, ஒரு விலங்கை கொல்லக்கூடாதுன்னா சைவத்துக்குள்ளே வர்றதா வைணவத்துக்குள்ளே வர்றதா இல்லை எப்படி வர்றதுன்னு தெரியல. வேட்டையாடுறவங்களா என்ன பட்டியலில் நம்மளை சேர்க்குறாங்கன்னு தெரியல. அந்த அந்த விலங்கை இருக்கிறவங்க பூராம சண்டைக்கு நாங்கள் வைத்தியம் பிடிச்சிருவாங்க. ஓந்தியை எத்தனை ஓந்தியை பிடிச்சி விடுவான்? ஒரு ஓந்தி ஒரு தன்னுடைய வாழ்நாளில் மொத்தம் 6லிருந்து 8 ஆண்டு காலம் வாழும். 8 ஆண்டு காலத்தில் சாகிறது வரைக்கும் முட்டை போடும். ஒரு தடவை முட்டை போட்டால் ஒரு ஆண்டுக்கு அது 1.5 ஆண்டு கணக்கு வச்சுக்கலாம். ஆண்டுக்கு 2 முறை கணக்குன்னு வைவாங்களே, எங்கள் ஊரில் வெள்ளாடை சொல்லுவாங்கள்ல, வெள்ளாடு வந்து நீங்கள் 11 12 மாதத்துக்கு வந்து 2 குட்டி போட்டுரும். இது அதனால தான் 2 ஏற்றுன்னு வாங்க. அது கணக்குப்படி அது அப்படி செல்லாதுன்னா கூட 2 ஏத்து கணக்கு வரும். இது மாதிரி இது 2 ஏத்து பண்டமாச்சுல, 2 ஏத்து பண்டம்னா 40 முட்டை போடுது. எம்புட்டு ஜனக்காரருங்க, அம்புட்டு பேர் உதயமாக பிடிச்சி போட போறேன். ஒரு வைத்தியத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக வச்ச வேட்டு. இதை எதிர்த்து பேசியிருக்கணுமா இல்லை? இன்னைக்கு வரைக்கும் பேசல. எத்தனை பேர் வந்து கரெக்டாண்டியை பிடிச்சா கூட சட்டம் தான். கரெக்டாண்டியை என் வயசுக்காரங்க பூரா பிள்ளையார் மேலே ஒன்று கிடைக்குன்னு சொல்லி கரெக்டாண்டியை பிடிச்சிருப்பீங்க, அடிச்சிருப்போம். அதுவே சட்டத்தின்படி பெரிய அப்பன்ஸு. ஓனான்னு போட்டீங்கன்னா 11 ஆண்டு காலம், இப்போ வந்து 7 ஆண்டு காலமாக குறைச்சிருக்காங்க கொஞ்சம் உண்டு. 7 வருஷம் ஒரு நான் பெயிலபிள். சரி, மானில் கோரோசனை எடுப்போம், மாட்டில் கோரோசனை எடுத்தான், எல்லாத்துக்குமே தடை. மாட்டு மண்டை இருக்கு பாருங்களேன், மாட்டு அதுக்கு பேர் எலும்புன்னு சொல்லிட மாட்டோம். மண்டை வரும்போல ஓடு, மனித ஓடு, மாட்டு ஓடு, மாட்டு மண்டை ஓடு, நாய் மண்டை ஓடு, இதுக தான் பைத்தியத்துக்கு மருந்து. இது மூலப்பொருள். நான் அதுக்குள்ளே விளக்குனா நீண்ட நேரமாகின்றதில் உங்களுக்கும் புரியாது, நானும் ஒழுங்காக சொல்லி தொலைய முடியாது. இது பூரா பைத்தியத்துக்கான மருந்து. இந்த பைத்தியத்திற்கு ஆன மருந்து வேற எந்த மருத்துவத்திலையும் இல்லை, சித்த மருத்துவத்தில் மட்டும்தான் இருக்கு. சரி, சித்த மருத்துவத்தில் இருக்குன்னா செஞ்சு கொடுக்க வேண்டியதானே. மூணு பேர் ரோட்டில் திருறாங்கண்ணே, ஆட பாவியெல்லாம் நான் சித்த வைத்தியம் பைத்தியம் பார்க்கக்கூடாது, ஓட எடுக்கக்கூடாது, இதுதான் சட்டம். இது இப்போ போடப்பட்ட சட்டம் அல்ல, 1872 போடப்பட்ட சட்டம். அது இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாண்ட் பை ஆர்டராகவே இருக்கு. என்ன சொல்லுவீங்க? பைத்தியத்துக்கு அவங்ககிட்ட மருந்து இல்லையா, லீடிங் செயினை போட்டு வச்சு கட்டி வச்சிருப்பாங்க. பார்த்துருப்பீங்களா? நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் போனீங்களா சரி, பெரிய செயினை போட்டு களவாணியை பிடிச்சி கட்டுற மாதிரி கட்டி வச்சிருப்பான்.
அதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படியே கழட்டி விட்டா ரோட்டு வழியே பைத்தியங்கள் அலையுது. நானும் வைத்தியம் பார்க்க முடியாது, மருந்து செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய இழி சட்டங்களை போட்டு உங்களை முடக்கவில்லை, என்னை முடக்கவில்லை, என் மொழியின் அழிவை முடக்கி இருக்கிறார்கள். இதுதான் இந்த தலைமுறைக்கு வைக்கக்கூடிய நான் செய்தி. சரி, அதுக்கடுத்து நீங்கள் ரொம்ப வாங்க, கீழே போங்க. நீங்கள் ஃபாரஸ்டுக்குள்ளே தான் பெரும்பான்மையான மூலிகைகளை நான் எடுக்க முடியும். இப்போ ரொம்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கடுக்காய். கடுக்காய் என்னென்ன பயன்படுதுன்றதெல்லாம் மருத்துவம் எளிதாக கிடைக்குது, வாங்கிடுவீங்க. நீங்கள் கடுக்காயை போய் இந்த ஊரில் கடுக்காய் எந்த ஃபாரஸ்ட்லையும் தட்டி கொண்டு கொள்ள எங்கேயுமே எடுக்கலை, எல்லாமே வெளிநாட்டில் இருந்தால் வருது. இது தெரிஞ்சுக்குங்க. அப்போ எவ்வளோ அவமானமாக இருக்குது. இந்த கன்னிவாடி மலையில் கடுக்காய் இருக்குது, எடுக்க முடியாது. அதை வைல்ட் லைஃப் ஆக்டில் உள்ளேயும் போக முடியாது. ஆனால் வெளிநாட்டிலிருந்து அந்த ஊரில் ஃபாரஸ்ட்டில் ஏதோ ஒன்று செஞ்சு கொண்டு போகிறேன். இந்த கடுக்காயில் தான் இந்த ஊரில் தோல் பதனிடும் மையங்கள் இருந்தது இல்லையா? இன்னைக்கு அத்தனை விஞ்ஞானம் என்னென்ன போட்டாலும் முதலில் உப்பை போட்டு தான் பண்ண முடியும், பண்ணுவான். அதுக்கடுத்து அப்புறம் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அப்புறம் நைட்ரிக், அப்புறம் கடைசியாக கடுக்காய் போட்டால் தான் முழுசாக சரியாகும். எவ்வளோ பெரிய சுத்தின்னு சொல்ல வரேன். இன்னைக்கு வரைக்கும் அதான் ப்ராசஸ். இன்னைக்கு வரைக்கும் அந்த அதுக்கு இன்னைக்கு ஏசின்ற ஒரு விஞ்ஞானம் வந்ததுனால் அதற்கான அந்த தோலுக்கான தேவையற்று குறைந்து விட்டது. அப்போ அது இது போன்ற பெரும்பான்மையான மூலிகைகள் வெளிநாட்டிலிருந்து தான் இறக்குமதி செய்யப்படுகிறது. ஆக ஒட்டு மொத்தமாக என நேரம் கருதி, ஏன்னா இது ஒரு 2 செஷனாக தான் நடத்தணும். கல்லூரி பிள்ளைங்களுக்கெல்லாம் காலையில் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் டீ குடிச்சிட்டு பேசுறது, விவாதிக்கிறது, அப்புறம் மாலை இதே சப்ஜெக்டை பேசி எங்கள் துறையை நான் விளக்குவது, அப்படி தான் சொல்ல முடியும். நான் உங்களுக்கு புரிய வைப்பது என்பது என்ற சொல் கடின சொல்லாக இருக்கும். நாங்கள் ஒழுங்காக விளங்கி நான் புரிந்து உங்களை புரிய வைப்பதற்கான ஒரு நாள் பொழுது குறைந்தது ஒரு 5 மணி நேரமாவது மேடை கிடைத்தால் தான் எங்களால் சொல்ல இயலும். ஆகவே நான் இந்த நாட்டு மருத்துவம் என்பது அன்றாட மக்களிடமும் வந்து அன்றாட வாழ்வியலும் இருப்பது தான். உப்புல் உட்பட, உப்பு போட்டு சாப்பிட்றது உட்பட, ஏன்னா ஒவ்வொரு ரிச்சுவலுக்குள்ளேயும் அது அன்றாட இருக்குது. அது ஒரு வகையில் மருத்துவமோ அல்லது அறிவியலோ ஏதோ ஒரு வடிவத்தில் பல வழிபாட்டு சடங்குக்குள் நம்மளுடைய மருத்துவம் நம்மளை அறியாமல் நீக்கமர நிறைந்திருக்கிறது. நண்பர்களே, தோழர்களே, மீண்டும் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து இவ்வளவு நீண்ட நேரம் என்னிடம் காதுமடுத்த கல்லூரி பெருமக்களுக்கும், இந்த மேடையை எனக்கு வாய்ப்படுத்தி கொடுத்த தமிழக அரசிற்கும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.